நீ இப்ப கொடுத்த வாழ்க்கைய நீ பண்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளும் பொழுது நீ நினைக்காத வாழ்க்கையை கர்த்தர் உனக்கு தருவார். நினைக்காத தூரத்தை கர்த்தர் உனக்கு தருவார். எட்டாத உயரத்தை உனக்கு தருவார். ஆண்டவர் சொல்றாரு, கிடைத்திருக்கிற கொஞ்சத்தை நீ உண்மை இல்லாமல் இருப்பாயானால் கிடைக்காத காரியத்தை குறித்து நீ எப்படி விசுவாசிக்க முடியும்? உனக்கு கொடுத்திருக்கிற கொஞ்ச காரியத்தினால உனக்கு நம்பிக்கை இல்ல, விசுவாசம் இல்ல. நீ விசுவாசித்து கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து நீ அதை பண்படுத்தாவிட்டால் தேவன் வைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் நமக்கு எப்படி கிடைக்கும்? இன்னைக்கு கீழ்ப்படியாமையில நீங்க விழுந்து போனாலும் நாளைக்கு ஆண்டவர் சமூகத்துல முழு மனதோட உண்மையா போய் நின்னீங்கன்னா அவர் மன்னிக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கிறார். அது உண்மைதான், அது உண்மைதான். ஆனா தேவன் உங்களை வைத்த அந்த பொசிஷனுக்கு நீங்க தகுதி இல்லாம போயிருவீங்க. இருக்கீங்களா? நான் சொல்றது புரியுதா? உங்களை மன்னிச்சிருவாரு, உங்களுக்கு பரலோகம் இருக்குது, அதெல்லாம் உண்மைதான். ஆனா தேவனுடைய மைண்ட்ல வச்ச அந்த உயரத்தை நம்மளால எட்ட முடியாது. கீழ்ப்படியாம போகும்போது மன்னி மன்னிக்கப்படும் போது, கீழ்ப்படியாம போகும்போது மன்னிக்கப்படும் போது இப்படியே தான் போயிட்டு இருக்கும். ஆனா கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி உங்களை நீங்க மாற்றிக்கொண்டு அதன்படி நடக்கும் பொழுது, அதிலே உறுதியாய் நிற்கும் பொழுது, உங்களை தேவன் எந்த உயரத்துக்கு கொண்டு போகணுமோ அந்த உயரத்துக்கு கர்த்தர் உங்களை கொண்டு போவார். அதுதான் நான் இங்க சொல்றேன். உங்களை ஏன் நம்ம நம்ம ஏன் நம்முடைய வழியை பண்படுத்தணும், நாம ஏன் நம்முடைய வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்ளணும் தெரியுமா? நம்ம போக வேண்டிய தூரம் வெகு தூரம் இருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.